வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக கழக அலுவலகத்தில் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா வருகிற ஜூன் 3-6-2024 அன்று நடைபெறுவதை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex-MLA தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் அனைத்து கழக நிர்வாகிகள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த செயற்குழு கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ்.எம்.பி. முருகன், கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த், தலைமை கழக நிர்வாகிகள் பி. நாச்சிமுத்து, கே.எம். தண்டபாணி, வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. தீர்மானம் 1. உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் முத்தமிழ் அறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா 1937ஆம் ஆண்டு கட்டாயமாக தமிழ்நாட்டில் இந்தி மொழி திணிக்கப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் மொழி தமிழ் இருக்க இந்தி நமக்கு எதற்கு என்று ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ நாடி வந்த நாடு இதல்லவே என்று கயல்வில் புலிக்கொடி ஏந்தி ஆரூர் வீதிகளில் போர் முழக்கமிட்ட மகத்தான தலைவர் கலைஞர் அவர்கள் அன்று முதல் தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டினை பாதுகாப்பதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு இரவென்றும் பகல் என்றும் பாராமல் அயராமல் உழைத்த மாமனிதர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை பெற்றுக் கொடுத்தார்.
நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்தினை பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு வட்டத்திலும் முக்கியமான சந்திப்புகளில் தேர்தல் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நம்முடைய இல்லங்களுக்கு முன்புறமாக ஒவ்வொரு கட்சி தொண்டருடைய வீடுகள், நிர்வாகிகளுக்கு வீடுகளுக்கு முன்பாக தலைவர் கலைஞருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற வகையில் வண்ண வண்ண கோலங்களை இட்டு நம்முடைய தலைவருக்கு நாம் புகழ் மாலை சூட்டலாம். அது மட்டுமல்ல, நம் வீடுகளுக்கு முன்னாடி வெளியில் வந்து பொது நிகழ்ச்சிகளை நாம் நடத்தக்கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய கழகத்தினுடைய வீடுகளுக்கு முன்பு நம்முடைய கட்சி அமைப்பு, இதே நம்முடைய மாவட்ட கழகத்தில் வந்து நம்ம பல பேருக்கு வந்து உதவி செய்யலாம். அதே மாதிரி வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய பகுதி கழக அலுவலகங்கள், அதே மாதிரி வந்து வட்டக்கழகத்துடைய அலுவலகங்கள், பல்வேறு சார்பு மன்றங்களுடைய அலுவலகங்கள் எல்லாம் இருக்குது, பல இடங்கள் இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்முடைய விழாக்களை நாம் கொண்டாடலாம். நம்ம ரூம்குள்ளே வந்து வர வச்சு நம்ம கொடுக்கலாம். இது வந்து ஜூன் 3ஆம் தேதி என்று இது போன்ற விழாக்களை நாம் நடத்தலாம். ஜூன் 3ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் தேதிக்கு பிறகு ரிசல்ட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து தளர்த்தப்பட்டு விடும். அதுக்கு பின்னாடி வந்து இந்த மாதம் முழுக்க, வருகின்ற ஜூன் மாதம், அதை போலவே இந்த ஆண்டு முழுக்க தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவினை நாம் மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடலாம்.
தேர்தல் நடத்தை முறைகளை கவனத்தில் கொண்டு கலைஞர் நூற்றாண்டு நிறைவுறும் இந்த ஜூன் 3 அன்று மக்கள் கூடும் இடங்களில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலையிட்டு அனைத்து கொடிக்கம்பங்களிலும் கொடிகளை புதுப்பித்து கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மக்களுக்கான நலத்திட்டங்களை உதவிகளை வழங்குதல், கழகத்தினர் தங்கள் இல்லங்களுக்கு முன்பாக கலைஞர் 100 என்ற வரியுடன் கோலமிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுதல், இரத்த தான முகாம்கள், மருத்துவ முகாம்கள் நடத்துதல், மரக்கன்றுகள் நடுதல் எனவும் உள்ளூர் மைதானங்களில் இளைஞர்கள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்குவது என மிகச்சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்று இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. முடிவில் மாநகர் மாவட்ட திமுக துணை செயலாளர் கல்பனா செந்தில் நன்றி கூறினார்.
Garuda Voice.